இப்போ வந்து நீங்க வந்து ஒரு குருவை ஃபாலோ பண்ணணும், ஞானம் வேணும் அப்படின்னா முதல்ல நீங்க சூஸ் பண்ண வேண்டியது ஒரு குரு. குரு எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். ஓரளவுக்கு ஞானிகள் மகான்கள் எவ்வளவு நூல்கள் வச்சிருக்காங்களா, அதன்படி ஓரளவுக்கு பாருங்க, நமக்கு தெரிஞ்ச அளவு பார்க்கணும். குரு எப்படி இருக்காரு, எப்படி செய்யறாரு, என்ன சொல்றாரு, பெரியவங்க சொன்னதுக்கும் அவங்க சொல்றதும் சரியா இருக்கா, கம்பேர் பண்ணி பாருங்க. அப்படித்தான் நீங்க எல்லாம் செய்றீங்க. துணி வாங்குறதுல இருந்து கத்திரிக்காய், சூத்த கத்திரிக்காய், நல்ல கத்திரிக்காய் வரைக்கும் பார்த்து தானே வாங்குறீங்க. எவனா தாடி முடியும் வச்சுட்டு உத்தாரத்தை கொண்டே மட்டும் புறத்தால சாமியார்னு போயிடுறீங்களா, அது மட்டும் ஏன்? அந்த யோகா சொல்லி தரேன், இந்த யோகா சொல்லி தரேன் எவனான்னு சொல்லுவோம், உடனே ஏன் புறத்தால போறீங்க? அதை மட்டும் ஏன் பார்க்க மாட்டேங்கிறீங்க? பார்க்கணுமா வேண்டாமா? அப்போ பார்க்கறது எப்படி? அப்போ ஞானிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க.
பிராக்டிக்கலா நம்ம உணர்ந்தா மட்டும்தான் தெரியும்.